Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி ஆனியன் வச்சு ஆனியன் வெங்காய போண்டா டீ கடையில் செய்கிற மாதிரி சூப்பராக எளிமையான முறையில் செய்ய போகிறோம். அதுக்கு கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி இலை இதெல்லாம் போட்டுக்கிறோம். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ குவான்டிட்டி எத்தனை பேருக்கு செய்யணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த வெங்காய போண்டா டீ கடையில் நமக்கு சாப்பிடும்போது ரொம்பவே பிடிக்கும். அது வீட்டிலையே நம்ம சூப்பராகவே செய்யலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்புறம் கடலை மாவு நல்லா 1 கப் அளவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் வெங்காய போண்டாவுக்கு. இதுக்கு காரத்துக்காக சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு எல்லா பக்கமும் கலந்து வரணும். அதனால் தண்ணி விடுறதுக்கு முன்னே நல்லா நம்ம கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா இதை போண்டா போடுற சைஸ்க்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கிடுவோம். இது டீ போடுற நேரத்தில் இது 5 நிமிஷம் கூட ஆகாது இது செய்கிறதுக்கு. எண்ணெய் சூடாக இருந்ததுன்னா இதை ரெடி பண்ணிவிட்டு டக்குன்னு சூப்பராகவே போட்டுடலாம். ஈவினிங் டீ டைமுக்கு இந்த ஆனியன் போண்டா சூப்பராகவே இருக்கும் நமக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தெளிச்சிக்கிறேன். நல்லா இதை உருண்டை பிடிக்கிற சைஸ்க்கு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து சூடாக உள்ள எண்ணெயில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன சைஸாக நான் உருட்டி எடுத்துக்கிறேன். அப்போ தான் உள்ளேயும் நமக்கு நல்லா வெந்து வரும். நல்லா சூடாக உள்ள எண்ணெயில் நம்ம கலந்து வச்ச ஆனியன் வெங்காய போண்டாவை சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக உள்ள எண்ணெயில் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா பொன்னிறமாக எடுத்துக்கலாம். இதை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு வீட்லேயும் சூப்பராகவே செய்யலாம்.
நல்லா ரெண்டு பக்கமும் சூப்பராகவே வெந்து வரணும். நம்ம வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்போ தான் உள் பக்கமும் நமக்கு நல்லா வெந்து வரும். அப்பப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இது டீ போடுற நேரத்தில் நம்ம சூப்பராகவே 10 நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சிடலாம். உங்கள் குழந்தைங்களுக்கும் இது மாதிரி செய்து கொடுங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஆனியன் வெங்காய போண்டா டீ கடையில் கிடைக்கிற மாதிரி நமக்கு சூப்பராக வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.